Village land farm house நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம பார்க்க போகிற சைட் பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கருக்கான Farm House தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த மூணு ஏக்கருக்கான ஃபார்ம் ஹவுஸில் நமக்கு மிகப்பெரிய ஒரு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் கிடைக்குது. சைட்டை சுற்றி ஒரு ஃபென்சிங் இருக்குது. ஓகேங்களா? உள்ள தென்னை மரம் இருக்குது, வாழை வச்சிருக்கு, ஒரு வீடு இருக்குது, கொய்யா மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, தென்னை மரம் இருக்குது. சைட் பார்க்கலாம் வாங்க. சைட் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் லேண்ட் சம்மந்தமான போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேவா? சைட்குள்ளே போகலாம் வாங்க. இந்த ஃபென்சிங் போட்டிருக்கு இல்லைங்களா, இதுலேருந்து நமக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் ஸ்ட்ரைட்டுங்க. ஓகேங்களா? இது பஸ் போகிற ரூட்டுங்க, கிராமத்து ரோடு தான் பஸ் போகிற ரூட்டு. இந்த தார் ரோட் ஃப்ரண்டேஜ் இந்த ஃபென்சிங் போட்டிருக்கு பாருங்க, அதுலேருந்து நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜுங்க. ஓகேங்களா? அப்படியே பாருங்கள், நமக்கு ஃபென்சிங் போட்டுருக்கு பாருங்க. இது ஃபுல்லாக நமக்கு ரொம்ப லாங் தார் ரோட் ஃப்ரண்டேஜுங்க. ஒரு நானூறு மீட்டருக்கு நமக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் வித் ஃபென்சிங்கோட சைட் போகலாம் வாங்க. சைட் பாருங்கள், பார்க்குறதெல்லாம் நம்ம சைட் தாங்க. ஓகேங்களா? அழகாக தென்னை, கொய்யா மரம் இருக்குது, தென்னை மரம் இருக்குது, வாழை மரம் இருக்குது, சப்போட்டாவும் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? சப்போட்டா மரம் வச்சுருக்காங்க. உள்ள ஒரு தங்குறதுக்கு ஒரு சின்ன வீடு இருக்குங்க. தங்குறதுக்கு உள்ள நமக்கு ஒரு சின்ன வீடு இருக்குது. தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு இந்த தென்னை மரம் தாங்க பவுண்டரி லைன். இந்த தென்னை மரத்துலேருந்து அப்படியே மெயின் ரோடு தெரியுதுங்களா, அது வரைக்கும் நமக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜுங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் உள்ள கார் நிற்குது. லாஸ்ட்டாக ஜூம் பண்ணுற பாருங்க, அது தெரிஞ்சு பாருங்க உங்களுக்கு ஃபென்சிங். ஓகேங்களா? அது வரைக்கும் ரொம்ப நமக்கு ரொம்ப லாங் தார் ரோட் ஃப்ரண்டேஜுங்க. அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு நமக்கு இந்த தென்னை மரம் ஸ்ட்ரெயிட்டாக தார் ரோட் ஃப்ரண்டேஜ் நமக்கு ஃப்ரண்டேஜ் கிடைக்குதுங்க. கிட்டத்தட்ட தப்பாக சொல்லிட்டேன், நானூறு அடின்னு அதிகமாக இருக்குங்க. ஐநூறு அடிக்கு மே ஐநூறு மீட்டருக்கு மேலே தான் இருக்கும் தார் ரோட் ஃப்ரண்டேஜ். ஓகேங்களா? நமக்கு சப்போர்ட்டாக இருக்குது, மாமரம் இருக்குது, உள்ள ஒரு வீடு இருக்குங்க. கிணறு அருமையான நல்ல ரவுண்டு கிணறுங்க. தண்ணி பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஆறு படியிலே நமக்கு தண்ணி கிடச்சிருக்கு கிணத்துல. ஓகே ஓகேவா? இந்த கிணறுல என்னென்னு பார்த்தீங்கன்னா பங்குன்னு சொல்கிறாங்க, அது மட்டும் நான் கிளியராக கேட்டுக்கிறேன். இந்த மூணு ஏக்கருக்கான தனி கிணறா இல்லை பங்கானு? ஓகேங்களா? அது மட்டும் நான் உங்களுக்கு கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். கொய்யா மரங்க. சைட்டோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு தென்னந்தோப்பு வச்சுருக்காங்க. ஓகேங்களா? பாருங்கள், சைட்டோட பேக் சைடில் நமக்கு தென்னந்தோப்பு வச்சுருக்காங்க. தென்னந்தோப்பு, மாமரம், கொய்யா மரம், சப்போட்டா இருக்குது, வாழை மரம் இருக்குது, தென்னை மரம் இருக்குது. நமக்கு பஸ் போகிற ரூட்டில் ஒரு தார் ரோடு லாங் ஃப்ரண்டேஜோட ஒரு Farm House கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜோட ஒரு Farm House, மூணு ஏக்கரு உள்ள ஒரு சிம்பிளாக ஒரு நம்ம வந்தால் போனால் தங்குறதுக்கான சிம்பிளாக ஒரு வீடு அந்த ரேஞ்சில் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சைட்டு நமக்கு வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்குங்க. சைட்டு நமக்கு வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு. ரேட் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. ஒரு சென்டோட ரேட்டு முப்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. மெயின் ரூட்டு பஸ் போகிற ரூட்டு ஒரு சென்டோட விலை முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. உங்களுக்கு சைட் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வேறு ஏதாவது தேவைப்பட்டால் எனக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். ஓகேங்களா? இந்த மூன்று ஏக்கருக்கு நமக்கு இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜில் நமக்கு கொஞ்சம் இடம் இருக்குது. நம்ம வேறு ஏதாவது செடிகள் வைக்கணும், வேறு ஏதாவது கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் நம்ம பண்ணலாம். ஃபுல்லாகவும் ஃபார்ம் இல்லை, ஒரு சைடெலாம் செடிகள்லாம் வச்சிருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படியே இருக்குது நமக்கு. ஸோ இந்த சைடில் நம்ம வேறு ஏதாவது கிரியேட் பண்ணணும்னு நினச்சாலும் பண்ணலாம்.
இங்கே ஒரு ஷெட்டு கொடுத்துருக்காங்க நமக்கு தேவையான திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு. ஓகே கைஸ், இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோ நெக்ஸ்ட் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வந்தவாசியிலிருந்து பார்த்திபன். Thank you so much, bye.